வணக்கம். உங்களை இந்த ஆழமான உரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு அசாதாரணமான நூலுக்குள்ள இறங்க போறோம். ஓஷோவோட பார்வையில அஷ்டாவக்ர மகாகீதை. நாம பார்க்க போறது ரா சௌரிராஜன் அவங்களோட தமிழ் மொழிபெயர்ப்பு, கவிதா வெளியீடு. குறிப்பா இதுல வர்ற முதல் பகுதி முக்தி பேராவா, அதாவது விடுதலைக்கான அந்த தீவிரமான தேடல். அதுல இருந்து சில சூத்திரங்களையும் ஓஷோ அதுக்கு கொடுக்கிற விளக்கங்களையும் கொஞ்சம் எப்படி சொல்றது விரிவா அலசி பார்க்க போறோம். ஒரு விரிவான அலசல்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், இந்த கீதையோட தனித்தன்மையே ரொம்ப அலாதியானது. ஞானம்னா என்ன? விடுதலை எப்படி கிடைக்கும்? பற்றின்மை அது எப்படி வரும்? இப்படி ஜனக மகாராஜா கேக்குற அடிப்படையான கேள்விகளுக்கு அஷ்டாவக்ரர் குடுக்கிற பதில்கள் வந்து ரொம்ப நேரடியானது, கூர்மையானது. மற்ற ஞான நூல்கள் மாதிரி இல்லாம ஓஷோ சொல்ற மாதிரி இது எந்த சமரசமும் செஞ்சிக்காத தூய உண்மைய பேசுற ஒரு நூல். இது ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, இதோட சாரம் என்ன அப்படிங்கறத உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் இந்த அலசலோட நோக்கம்.
நிச்சயமா. ஓஷோ ஒரு இடத்துல சொல்றாரு, வேதங்கள், உபநிடதங்கள், ஏன் பகவத்கீதையை விட இது ரொம்ப டைரக்ட், ரொம்ப பியூர்னு சொல்றார். இதுல சமூகம், அரசியல்னு எந்த கலப்படமும் இல்ல, காலம் கடந்து நிற்கிற தூய தத்துவம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்றார். இதுவே கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரிகிங்கா இருக்கு இல்லையா?
ஆமா.
சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
முதல்ல ஓஷோ ஏன் இந்த கீதையை அவ்வளவு உயர்வா பேசுறார்னு புரிஞ்சுக்கணும். அவர் சொல்றார், இது சத்தியத்தோட ஒரு பரிசுத்தமான விளக்கம், எந்த சமரசமும் இல்லாதது. இப்ப பகவத்கீதை எடுத்துக்கிட்டா அர்ஜுனனோட அந்த மனநிலைக்கு ஏத்த மாதிரி பல வழிகளை, பல யோகங்களை கிருஷ்ணர் சொல்றாரு. ஆனா இங்க அப்படி இல்ல. அஷ்டாவக்ரர் பேசுறது உச்சபட்ச ஞானத்தை மட்டும்தான். கேட்பவர் தயாரா இருக்காரா இல்லையாங்கிறத பத்தி அவர் கவலையே படல. உண்மை இதுதான், எடுத்துக்க முடிஞ்சா எடுத்துக்கோங்கிற மாதிரி இருக்க ஒரு அணுகுமுறை. இது காலத்தாலேயோ சமூகத்தாலேயோ கட்டுப்படாத ஒரு போதனை.
அது மட்டும் இல்ல, அஷ்டாவக்ரோட கதையே ஒரு குறியீடு மாதிரி இருக்கு. கருவுல இருக்கும்போதே தன் அப்பாவோட வேத உச்சரிப்புல இருந்த தவற சுட்டிக்காட்டி அதனால சாபம் வாங்கி எட்டு கோணலா உடம்போட பிறந்தவர் அவரு. ஓஷோ இதை எப்படி பார்க்கறாருன்னா, இது வெறும் வரலாற்று நிகழ்வு இல்ல, ஒரு விதைக்குள்ள ஒரு பூ ஒழுங்கிட்டு இருக்கு இல்லையா, அதோட சக்தி மாதிரி இது. அந்த ஞானம் உள்ளுக்குள்ள இருக்கு.
ம் உள்ளுக்குள்ள இருக்கு.
வெளியே தெரியாம இருக்கலாம், ஆனா அந்த பொட்டென்ஷியல் அங்க இருக்கு. அது வெளிப்பட ஒரு தருணம் தேவைப்படலாம்.
அந்த தருணம் தான் ஜனகர் சந்திப்புல வருது. அரண்மனையில பண்டிதர்கள் எல்லாம் கூடியிருக்காங்க. ஜனகருக்கு ஒரு சந்தேகம். அந்த கூட்டத்துல அஷ்டாவக்ரரும் இருக்கார், பன்னிரண்டு வயசு பையன். ஆனா ஜனகர் கேக்குற கேள்வி அந்த பையனை நோக்கி. இதுவே ஆச்சரியமான விஷயம்.
ஆமா, ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தோட அரசர் ஒரு சின்ன பையன்கிட்ட கேக்குறார், சுவாமி, ஞானம் எப்படி கிடைக்கும், விடுதலை எப்படி சித்திக்கும், வைராக்கியம் அதாவது பற்றின்மை எப்படி வரும்?
கதம் ஞானமவாப்னோதி கதம் முக்திர் பவிஷ்யதி வைராக்கியம் ச கதம் பிராப்தம் ஏதத் ப்ரூஹி மம பிரபோ. சூத்திரம் ஒன்னு. இந்த கேள்வி சாதாரண கேள்வி இல்ல, இது ஒரு உண்மையான தேடலோட வெளிப்பாடு.
இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ஜனகர் ஒன்னும் படிக்காதவர் இல்ல. நிறைய சாஸ்திரங்கள் படிச்சவர். ஆனா படிச்சா மட்டும் ஞானம் வராதுன்னு அவருக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. ஞானங்கிறது புத்தக அழிவில்ல, அது ஒரு அனுபவம், ஒரு ம் உணர்தல் நிலை.
சரி.
அதனாலதான் வயசையோ தோற்றத்தையோ பார்க்காம யார்கிட்ட அந்த அனுபவ ஞானம் இருக்கோ அவங்க கிட்ட கேக்குறார். அந்த பணிவு, அந்த உண்மையான தேடல் ஜனகர்கிட்ட இருக்கு.
அதுக்கு அஷ்டாவக்ரர் சொல்ற முதல் பதிலே கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, அப்பா, நீ விடுதலை அடையணும்னா முதல்ல புலன் இன்பங்களை விஷம் மாதிரி ஒதுக்கு. பொறுமை, நேர்மை, கருணை, மனநிறைவு, சத்தியம் இதையெல்லாம் அமுதம் மாதிரி பருகு. முக்தி மிச்சசி சேத்தாத விஷயான் விஷவத் த்யஜ க்ஷமார்ஜவ தயாதோஷம் சத்தியம் பியூஷவத் பஜ. சூத்திரம் ரெண்டு. எவ்வளவு நேரடியா எந்த பூசி முழுகலும் இல்லாம சொல்றார் பாருங்க.
ஆமா, இது ஒரு விதமான ப்ரீ ரெக்விசிட் மாதிரி, மனச கொஞ்சம் தயார்படுத்திக்கிறதுக்கு. ஆனா அடுத்தடுத்து வர்ற சூத்திரங்கள் தான் இந்த கீதையோட மைய புள்ளிக்கே நம்மள கூட்டிட்டு போகுது. அதுதான் உண்மையான புரட்சி.
ஆமா, அடுத்த சூத்திரத்துல சொல்றார், நீ மண்ணில்ல, நீர் இல்ல, நெருப்பில்ல, காற்றில்ல, ஆகாயமும் இல்ல. விடுதலை வேணும்னா இதுக்கெல்லாம் சாட்சியா இருக்கிற ஆத்மாவை, அந்த உணர்வு வடிவத்தை, சித்ரூபம் நீயா அறிஞ்சுக்கோ. நா பிருத்வி ந ஜலம் நாக்னி ந வாயுர்த்யௌர் ந வா பவான் ஏஷாம் சாட்சினம் ஆத்மானம் சித்ரூபம் வித்தி முக்தையே. சூத்திரம் மூணு. அப்புறம் உடம்பு வேற நீ வேறன்னு உன்னை தனியா பிரிச்சு பார்த்து அந்த உணர்வுல நிலைச்சு நின்னாலே போதும்.
ம் இப்போதே இந்த கணமே நீ சுகமா, அமைதியா, பந்தம் எல்லாமே இருப்பாய். யதி தேகம் பிருத்தக்ருத்ய சிதி விஸ்ராம்ய திஷ்டசி அதுனைவ சுகீ சாந்தோ பந்தமுக்தோ பவிஷ்யசி. சூத்திரம் நாலு. இந்த இப்போதே அதுனைவாங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
எக்ஸாக்ட்லி. இதுதான் இந்த கீதையோட ஆணிவேர்னு ஓஷோ அழுத்தமா சொல்றார். நீங்க எதையோ தேடி போக வேண்டியதில்ல, எதையோ அடைய வேண்டியதில்ல, எதையோ ஆக வேண்டியதில்ல. ஏன்? ஏன்னா நீங்க ஏற்கனவே அதுவா தான் இருக்கீங்க.
ஏற்கனவே அதுவா இருக்குமா? ஆமா, நீங்க அந்த சாட்சி, எல்லாத்துல இருந்ததும் தனிச்சு இருக்கிறவர், பந்தமே இல்லாதவர். அஷ்டாவக்ரர் சொல்றார், அசங்கோ அசி நிராகாரோ விஸ்வசாட்சி சுகி பவ. நீ பற்றற்றவன், உருவமற்றவன், உலகின் சாட்சி, சுகமாக இரு.
சுகமாக இரு.
சுகீபவ எப்போ? எதிர்காலத்திலயா? இல்ல, இப்போதே, இந்த கணமே. இது கேக்குறதுக்கு எளிமையா இருந்தாலும் இத உணர்றது தான் பெரிய விஷயம். நம்ம மனசு எப்பவுமே நான் இதை அடையணும், அதை அடையணும்னு ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆமா, அந்த ஓட்டத்தை நிறுத்துற மாதிரி இருக்கு இந்த வரிகள். அடுத்த சூத்திரமும் இதே விஷயத்தை தான் சொல்லுது. நீ செய்பவனும் இல்லை, அனுபவிப்பவனும் இல்லை, நீ எப்போதுமே விடுதலை அடைஞ்சவன் தான். நத்வம் கர்த்தா அசி போக்தாவா பந்தமுக்தோ ஹியசித்வம் சதா. சூத்திரம் ஆறு. நினைச்சு பாருங்க, நம்ம எல்லா கவலைகளுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் நாம எதையோ செய்யறோம், அதோட விளைவை அனுபவிக்கிறோங்கிற எண்ணம் தானே.
ஹம்
ஆனா அஷ்டாவக்ரர் சொல்றார், நீ அது ரெண்டுமே இல்ல, நீ எப்பவுமே ஃப்ரீ தாங்கிறார். அப்போ இந்த பந்தம், இந்த கட்டுப்பாடுங்கிறது என்ன? அது நாமளா உருவாக்கிக்கிட்ட ஒரு தப்பான புரிதல், ஒரு மனப்பிரமை மட்டும்தானா?
அதேதான். அந்த மனப்பிரமை எப்படி உருவாகுது, இந்த உலகம் எப்படி தோன்றுதுங்கிறதுக்கு அஷ்டாவக்ரர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். இது பல தத்துவங்கள்ல வந்தாலும் இங்க ரொம்ப ஆழமா பயன்படுத்தப்படுது. எப்படி கயித்துல பாம்பு தெரியுதோ அதே மாதிரி இந்த உலகம் உங்ககிட்ட ஒரு கற்பனையா தோன்றுது. உண்மையில நீ ஆனந்தமயமானவன், பரமானந்தன், அந்த பேரறிவு நீயே, சுகமா இரு. எத்திர விஸ்வமிதம் பாதி கல்பிதம் ரஜ்ஜு சர்ப்பவத் ஆனந்த பரமானந்த சபோதஸ்துவம் சுகம் சரா. சூத்திரம் பத்து.
கயிறு பாம்பு உதாரணம், இது ரொம்ப பிரபலம்.
ஆமா, இன்னொரு இடத்துலயும் சொல்றார், ஆத்மாவை அறியாததால இந்த உலகம் தெரியுது, ஆத்ம ஞானம் வந்துட்டா இது தெரியாது. எப்படி கயிற்றை அறியாததால பாம்பு தெரியுதோ, கயிற்ற அறிஞ்சதும் பாம்பு மறைஞ்சிடுதோ அது மாதிரி. ஆத்மா அஜ்ஞானாத் ஜெகத் பாதி, ஆத்ம ஞானாந்த் ந பாசத்தே, ரஜ்வஜானாத் அஹிர்பாதி தஜ்ஞானாத் பாசத்தேன ஹி. சூத்திரம் இருபத்தி ஏழு. இதுல ஓஷோ ஒரு முக்கியமான விஷயத்த சுட்டி காட்டுறார்.
என்ன அது?
நாம உலகத்தை விட்டு ஓட வேண்டியதில்ல, உலகத்தை வெறுக்க வேண்டியதில்ல. துறவுங்கிறது உலகத்தை விட்டு காட்டுக்கு போறதில்ல. பிரச்சனை கயித்துல இல்ல, அத பாம்பா பாக்குற நம்ம பார்வையில தான் இருக்கு.
சரிதான்.
கயிறு கயிறாகவே இருக்கு, நம்ம அறியாம தான் அத பாம்பா காட்டுது. அதே மாதிரி உலகம் உலகமாகவே இருக்கு, நம்ம அறியாம, அதாவது நம்மளோட உண்மையான ஸ்வரூபத்தை நாம அறியாததுதான் இந்த உலகத்தை பந்தமா துன்பமா நமக்கு காட்டுது. அந்த உண்மையான இயல்ப, அந்த நீ சாட்சிங்கிற நிலைய உணர்ந்தா போதும்.
அப்போ அந்த சாட்சியா இருக்கிறது எப்படி? அதுக்கு ஏதாவது செய்யணுமா?
இதுதான் சுவாரஸ்யமான விஷயம். அஷ்டாவக்ரர் சொல்றார், நீ எல்லாவற்றையும் காண்பவன், திரஷ்டா. நீ எப்போதுமே முக்தன். உனக்கு இருக்கிற ஒரே பந்தம் என்ன தெரியுமா? நீ உன்னை விட்டுட்டு மத்தவங்கள காண்பவனா பாக்கறதுதான். ஏகோ திரஷ்டாசி சர்வஸ்ய முக்த பிராயோசி சர்வதா அயமேவ ஹிதே பந்தோ யத்ரஷ்டாரம் பஷ்யசீதிரம். சூத்திரம் ஏழு. ஓஷோ இத விளக்க மூணு நிலை சொல்றார். ஒன்னு, காட்சி பொருள், த சீன். நாம எப்பவும் மத்தவங்க நம்மள என்ன நினைப்பாங்க, அவங்க பார்வையில நாம எப்படி இருக்கோம்னு கவலைப்பட்டு நாமளே ஒரு காட்சி பொருளா மாறிடுறோம். இது இருட்டுல இருக்கிற நிலை.
ம்.
ரெண்டாவது பார்வையாளர், த ஸ்பெக்டேட்டர். கொஞ்சம் விழிப்புணர்வோட உலக நடப்புகளை ஒரு பார்வையாளனா பாக்குறது. இது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா மூணாவது நிலைதான் முக்கியம். அதுதான் திரஷ்டா, த சியர். வெறும் காண்பவன், சாட்சி. எது நடந்தாலும் அத பாதிக்கப்படாம பாக்குற நிலை.
அந்த திரஷ்டா நிலையை அடையறதுக்கு தியானம் செய்யணுமா?
சொல்றார். நாம தியானம்னாலே ஏதோ ஒரு செயல்னு நினைக்கிறோம், கண்ணு மூடி உட்கார்ந்து எதையோ செய்யணும்னு. ஆனா ஓஷோ சொல்றார், அஷ்டாவக்ரர் பார்வையில தியானம்ங்கிறது ஒரு செயல் இல்ல, அது ஒரு இருப்பு நிலை, ஒரு ஓய்வு.
ஓய்வா?
ஆமா. சித்தி விச்ராமிய திஷ்டசின்னு, உன் உணர்விலே ஓய்வெடுத்து நிலைத்திருன்னு அஷ்டாவக்ரர் சொல்றத ஓஷோ மேற்கோள் காட்டுறார். அதாவது எதுவும் செய்ய வேண்டாம். தேடுறது தேடப்படுற பொருளாவே இருக்கு. நீங்க தேடுற அமைதி, நீங்க தேடுற விடுதலை, அது நீங்களாவே இருக்கீங்க. அந்த உணர்வுல சும்மா இருக்கிறது தான் தியானம்.
அப்போ இந்த மன ஓட்டங்கள், அகங்காரம் இதெல்லாம் என்ன ஆகும்?
அதுக்கு ஓஷோ ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். நீங்க ஒரு இருட்டு ரூமுக்கு போறீங்க. அங்க தொங்குற சட்டை காத்துல அசையுது. நீங்க அத பேய்னு நினைச்சு பயப்படுறீங்க.
சரி.
இப்ப நீங்க அந்த பேய விரட்ட என்ன செய்வீங்க? மந்திர சொல்வீங்களா? சண்டை போடுவீங்களா? ஒன்னும் செய்ய முடியாது. ஆனா ஒரு சின்ன விளக்க ஏத்துனா போதும். வெளிச்சம் வந்ததும் என்ன ஆகும்? பேய் ஓடி போயிடுமா?
இல்ல, பேய் இல்லைன்னு தெரியும்.
அதேதான். பேய்னு ஒண்ணு அங்க இல்லவே இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரிதான் இந்த சாட்சி உணர்வுங்கிற விளக்கு எரிய ஆரம்பிச்சதும் அகங்காரம், மன ஓட்டங்கள்ங்கிற பேய்கள் விரட்டப்படாது. அதெல்லாம் உண்மையிலே இல்லவே இல்லைங்கிற புரிதல் வரும். அவை அறியாமையால தோன்றிய நிழல்கள் மட்டும்தான்.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா இந்த பாதையில போகும்போது சந்தேகம் வருமே, நம்பிக்கை எப்படி வரும்? அகங்காரத்தை விடுறது எப்படி? சமர்ப்பணம் பண்றது எப்படி? இது எல்லாம் பத்தி ஓஷோ என்ன சொல்றார்?
நல்ல கேள்வி. ஓஷோ சொல்றார், நம்பிக்கையின்மை, அவிசுவாசம்ங்கிறது நாம நம்மை அந்த முழுமையோட ஒரு பகுதியா பார்க்க மறுக்கிற நிலைதான்.
ஓ, அப்படியா?
ஆமா. சிரத்தை அல்லது நிஷ்டைங்கிறது நாமளா கஷ்டப்பட்டு உருவாக்க முடியாது. அது ஒரு பூ மாதிரி தானா மலரணும். ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட போதும், அந்த நம்பிக்கை குழஞ்சிடும்.
அப்போ அகங்காரமும் சமர்ப்பணமும் எதை முதல்ல செய்யறது?
இதுக்கு ஓஷோ ஒரு, எப்படி சொல்றது, ஒரு நகைச்சுவையான உதாரணம் சொல்றார். இது கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததாங்கிற மாதிரி ஒரு கேள்வி.
<laughs> ஆ, ஆமா.
எது முதல்லன்னு விவாதம் பண்றதுல அர்த்தம் இல்ல. உங்களால அகங்காரத்தை விட முடிஞ்சா அங்கிருந்து தொடங்குங்க. இல்ல உங்களால முழுசா சரணடைய முடியுமா அப்படின்னா சமர்ப்பணத்துல தொடங்குங்க. ரெண்டுல எதை செஞ்சாலும் இன்னொன்னு தானா நடக்கும். ஏன்னா அகங்காரமும் சமர்ப்பணமும் ஒண்ணுக்கொன்னு எதிரானது. ஒன்னு இருந்தா இன்னொன்னு இருக்க முடியாது.
சரி.
உங்களுக்கு எது சாத்தியமாப்படுதோ அங்கிருந்து பயணத்தை தொடங்குங்கிறார்.
சரி, இவ்வளவு வந்தாச்சு. ஆனா ஜனகருக்கு கேட்ட மாத்திரத்திலே ஞானம் வந்ததா சொல்றாங்களே, அது எப்படி சாத்தியம்?
சடன் என்லைட்டன்மெண்ட், திடீர் ஞானம் சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமா, அஷ்டாவக்ர கீதையில ஜனகர் கேட்ட உடனேயே உண்மைய உணர்ந்ததா வருது. இது பல பேருக்கு நம்ப முடியாத விஷயமா இருக்கலாம். ஏன்னா நாம எல்லாமே படிப்படியா முன்னேறதுக்கு பழகிட்டோம். ஓஷோ சொல்றார், இது நம்மளோட செயல் காரண தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது. பல வருஷம் தேடி பல முயற்சிகள் செஞ்சு கடைசியில எல்லா முயற்சியும் வீணுன்னு உணர்ற ஒரு உச்சகட்ட நிலையில அல்லது துளியும் எதிர்பார்க்காத ஒரு கணத்துல இது நிகழலாம்.
அதுக்கு ஓஷோ ஒரு கதை சொல்லுவாரு, அந்த மனைவி கதை.
ஆமா, ஒரு கணவன் பல வருஷமா வெளிநாட்டுல இருக்கான், வர்ற மாதிரி தெரியல. மனைவி ரொம்ப வருத்தத்துல இருக்கா. கடைசியா தேடி போறா. அங்க போனதும் அவன் வேற ஒரு பெண்ணோட சந்தோஷமா இருக்கிறத பாக்குறா. அந்த அதிர்ச்சியில அந்த எதிர்பார்ப்பு நொறுங்கி போன கணத்துல அவளுக்கு ஞானம் பிறக்குதுன்னு ஓஷோ சொல்வாரு. இது ஒரு குறியீட்டு கதை. அதாவது எல்லா பற்றுதல்களும் எல்லா நம்பிக்கைகளும் எல்லா முயற்சிகளும் உடைந்து விழும்போது அந்த வெற்றிடத்துல உன்னை வெளிப்படலாம்.
ஆனா ஓஷோ இன்னொன்னு சொல்றாரு இல்லையா, இது முயற்சி செய்யாம கிடைக்கிறதில்ல, முயற்சி செஞ்சு அந்த முயற்சியோட எல்லைய தொட்டு அதோட பயனற்ற தன்மைய முழுசா உணரும்போது தான் இது நடக்கும்னு.
கரெக்ட். அது வரைக்கும் நாம செய்யற முயற்சிகள், சாதனா எல்லாம் நம்மள அந்த கடைசி கணத்துக்கு தயார்படுத்துது. அந்த பாத்திரத்தை சுத்தம் பண்ணுது. ஜனகர் பல வருஷமா தேடல்ல இருந்தவர். அந்த தேடலோட தீவிரம், அந்த உண்மையான ஏக்கம் அவரை தயார்படுத்தி வச்சிருந்தது.
ஓ,
அதனாலதான் அஷ்டாவக்ரரோட ஒரு சொல் அவரை தொட்டது. அந்த விதை விழறதுக்கு நிலம் தயாரா இருந்தது.
அப்படி அந்த ஞானம் கிடைச்சதும் ஜனகர் எப்படி உணர்ந்தார்? அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் எப்படி இருந்தது?
அதுதான் உச்சகட்டம். அந்த உணர்தல் நிலையிலிருந்து அவர் பேசுறார். ஆஹா, நான் களங்கமற்றவன், அமைதியானவன், பேரறிவு வடிவானவன், இயற்கைக்கு அப்பாற்பட்டவன். இவ்வளவு காலம் மாயையாலே ஏமாற்றப்பட்டிருந்தேன். அஹோ நிரஞ்சன சாந்தோ போதோஹம் பிரகிருதே பர ஏதாவந்தமஹம் காலம் மோகேனைவ விடம்பித. சூத்திரம் இருபத்தி ஒன்னு. அந்த விடுதலை உணர்வை பாருங்க.
அடியப்பா, வேற என்ன சொல்றார்?
தொடர்ந்து சொல்றார், பேரொளிதான் என்னோட உண்மையான ரூபம். நான் அதிலிருந்து வேற இல்ல. இந்த உலகம் எப்படி பிரகாசிக்குதோ அப்படி நானும் பிரகாசிக்கிறேன். பிரகாசோமே நிஜம் ரூபம் நாதிரிக்தோஸ்ம்யஹம் தது யதா பிரகாசத்தே விஸ்வம் ததா அகம் பாசயாம்யஹம். சூத்திரம் இருபத்தி எட்டு.
ம்.
என்னிடமிருந்து தோன்றிய இந்த உலகம் என்னுள்ளே கரைஞ்சிடுது. எப்படி மண்பானை மண்ணிலையும் அலை தண்ணிலையும் நகை தங்கத்திலையும் கரையுதோ அது மாதிரி. மத்தோ வினிர்கதம் விஸ்வம் மையேவ லயமேஷ்யதி மிருதி கும்போ ஜலே வீசி கணக்கே கடகம் யதா. சூத்திரம் முப்பது.
எல்லாம் தன்னுள்ளேயே அடக்குங்கிற உணர்வு.
இறுதியா அந்த பிரமிக்க வைக்கிற வரி வருது. ஆஹா அற்புதம்தான் எனக்கே என் வணக்கம்.
எனக்கே என் வணக்கமா?
ஆமா, பிரம்மா முதல் புல் வரைக்கும் இந்த உலகம் அழிஞ்சாலும் நான் அழிவில்லாதவன். அஹோ அகம் நமோ மஹ்யம் வினாஷோ யஸ்ய நாஸ்தி மே பிரம்மாதி ஸ்தம்ப பர்யந்தம் ஜெகன் நாஷேயப்பி திஷ்டதா. சூத்திரம் முப்பத்தி ஒன்று. எனக்கே என் வணக்கம், நமோ மஹ்யம்.
இந்த எனக்கே என் வணக்கம்ங்கிறத கேட்டா இது ஏதோ பெரிய அகங்காரம் மாதிரி தோணலாம் இல்லையா?
ஆனா ஓஷோ சொல்றார், இது அகங்காரத்தோட உச்சம் இல்ல, இது அகங்காரம் முற்றிலும் கரைஞ்சி போன நிலை.
ஓஹோ.
அந்த நான்கிற சின்ன வட்டம் உடைஞ்சு பிரபஞ்ச உணர்வோட ஒன்னாயிட்ட நிலை. அந்த தனிமனிதன் நான் இல்லாம போயிடுச்சு. இப்போ இருக்கிறது அந்த எல்லையற்ற பேரறிவு மட்டும்தான். அந்த பேரறிவு தனக்குத்தானே வணக்கம் செலுத்திக்கிற மாதிரி இது. இதுதான் அஷ்டாவக்ர கீதை காட்டுகிற சிகரம்.
ஆக இன்னைக்கு நாம செஞ்ச இந்த விரிவான அலசல்ல அஷ்டாவக்ர கீதை மூலமா ஓஷோ சொல்ற முக்கிய விஷயங்களை பார்த்தோம். நீங்க இயல்பாகவே விடுதலை அடைஞ்சவங்க, வெறும் சாட்சிங்கிறத திரும்ப திரும்ப வலியுறுத்துறார்.
ம்.
பந்தம்ங்கிறது ஒரு தப்பான புரிதல், உலகம்ங்கிறது கயித்துல பாம்பு மாதிரி ஒரு தோற்றம் மட்டும்தான். ஞானம்ங்கிறது நாம எதையோ செஞ்சு அடையறதில்ல, நாம ஏற்கனவே இருக்கிற அந்த விழிப்புணர்வு நிலைய, அந்த சாட்சி நிலையை உணர்றது தான்.
ஆமா, நீங்க ஆன்மீக தேடல்ல இருக்கிறவரா இருந்தா இந்த போதனைகள் உங்களுடைய அணுகுமுறையே மாத்தலாம். நான் பரிசுத்தமாகணும், நான் அமைதி அடையணும், நான் ஞானம் பெறணும்னு ஓடிக்கிட்டு இருக்கிற மனசுக்கு நீ ஏற்கனவே பரிசுத்தமானவன், நீ ஏற்கனவே அமைதி, நீ ஏற்கனவே ஞானம் தான்னு சொல்றது ஒரு பெரிய திறப்பா இருக்கலாம்.
நிச்சயமா.
இது செயல்களை விட அந்த சும்மா இருக்கிற விழிப்புணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. பிகமிங்ல இருந்து பீயிங்குக்கு கவனத்தை திருப்புது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஜனகர் உணர்ந்தாரே, அஹோ அகம் நமோ மஹ்யம் ஆஹா, அற்புதம் நான், எனக்கே என் வணக்கம்னு. அந்த உணர்வு, அந்த பிரபஞ்சத்தோட ஒன்றான நிலை, அது ஒரு கணமாவது உங்களுக்குள்ள ஏற்பட்டா உங்க அன்றாட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன்.
ஹம்.
அந்த சாட்சி நிலையில இருந்துகிட்டே இந்த உலகத்தோட இன்ப துன்பங்கள்ல, வேலைகள்ல, உறவுகள்ல ஏங்குறது எப்படி இருக்கும்? இது நீங்க உங்களுக்குள்ளே ஆழமா சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.
மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம். நன்றி.
ஹரியோம் தத்சத்.